வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்ஸ் அகேன் ஆக்சுவலி நம்ம இன்னைக்கு ஒரு புதுசாக ஒரு லொக்கேஷன் அப்படின்றதுல நம்ம வந்திருக்கிறோம். இந்த புது லொக்கேஷன் எதுக்காகனா ஒன்றுமே இல்லைங்க, நான் வந்துட்டு கார் வீடியோ எடுக்க வந்தேன். ஸோ மழை பெஞ்சிருந்தது, நல்ல கிளைமேட் நல்லா இருந்தது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ அப்படின்றத எடுத்திருக்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஆக்சுவலி இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அப்ளிகேஷனுடைய ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷனுடைய பெயர் என்னென்னா மணி வியூ அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன். ஒன் செகண்ட், இதை ஒரு டிஸ்க்ளைமராகவே இந்த இடத்துல சொல்லிடுறேன். அதாவது இந்த வீடியோ ஒரு நாலேஜ் பர்பஸ்க்காக பகிரப்படக்கூடியது தான், ஒரு தகவலுக்காக பகிரப்படக்கூடியது தான் இந்த வீடியோ. இது ஃபினான்ஷியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது. சரி, ஓகே. இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க ஒரு அப்ளிகேஷனுடைய நம்ம ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ அப்ளிகேஷனில் எப்படி எடுக்கிறது அப்படின்றது பார்க்க போகிறது கிடையாது. நான் ஒரு அப்ளிகேஷனில் லோன் எடுக்க போகிறேன்னா எதை எதெல்லாம் செக் பண்ணுவேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, மணி வியூ அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனை எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நான் வந்துட்டு மணி வியூ அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிக்கிறேன். நீங்களும் ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இப்படியே செக் பண்ணி பாருங்க நான் சொல்ல சொல்ல. இப்போ அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ண உடனே ஸ்டார்டிங்கில் நான் என்ன பார்ப்பேன்னா, இந்த அப்ளிகேஷனுக்கு ரேட்டிங் என்ன, இந்த ரேட்டிங் அப்படின்றது நமக்கு தெரியும். நல்ல ஒரு 4 பாயிண்ட், அதாவது அவுட் ஆஃப் 5 தான் நமக்கு ப்ளே ஸ்டோரில் கொடுப்பாங்க. இந்த ரேட்டிங் வந்துட்டு அவுட் ஆஃப் 5க்குள்ளே இருக்கணும் அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ இதில் எவ்வளோ ரேட்டிங் இருக்குன்னா 4.8 ஸ்டார் அப்படின்றது இருக்குது. இது ஒரு நல்ல ரேட்டிங் தாங்க, சூப்பரான ஒரு ரேட்டிங் தான். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, எத்தனை பேர் இந்த ரேட்டிங்காக ஓட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது. இதில் 3 மில்லியனுக்கு மேலே ஓட் பண்ணியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 40 MBயில் இருக்குது. அதே போல் இதில் முக்கியமாக கிட்டத்தட்ட 50 மில்லியனுக்கு மேலே இந்த அப்ளிகேஷனை டவுன்லோடும் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ நான் அபவுட் ஆப்ஷனில் செக் பண்ணி பார்ப்பேன். இவங்களுடைய வட்டி விகிதம் என்ன, இவங்க எவ்வளோ வந்துட்டு மினிமம்லேருந்து மேக்ஸிமம் எவ்வளோ லோன் கொடுக்குறாங்க அப்படின்ற எல்லாத்தையும் நான் அமௌண்ட்டு, அதாவது நம்ம அந்த லிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்ப்பேன், up to loan amount. And அது மட்டும் இல்லாமல் இதில் குறிப்பாக நமக்கு என்ன மாதிரி டாக்குமெண்ட் கேட்டிருக்காங்க, வட்டி விகிதம் என்ன அப்படின்ற எல்லாத்தையும் நம்ம பார்த்துடலாம். இந்த அப்ளிகேஷன் அப்படின்றத எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் லெண்டிங் பார்ட்னர்னு கொடுத்துருக்காங்க. இதில் கிட்டத்தட்ட நிறையா ரிஜிஸ்டர்டு கம்பெனிஸ்லாம் வந்துட்டு இதில் டைஅப் அப்படின்றத வச்சுருக்காங்க. இவங்களோட லெண்டிங் பார்ட்னர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்துட்டு நிறைய டீட்டெயில் அப்படின்றது இருக்குது. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம், ஓகே தான். அடுத்தது இந்த அப்ளிகேஷனுக்கு இவங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கான டீட்டெயில் என்ன இருக்குது, அதில் ஒரு மெயில் ஐடி அப்படின்றது இருக்குது. மெயில் ஐடினா ஜிமெயில் ஐடி கிடையாது, official mail ID. So Gmail ID யாரை வேணால் உருவாக்கிடலாம். அஃபிஷியல் மெயில் ஐடி அப்படின்றது அது காசு கொடுத்து ப்ராப்பராக ஒரு டொமைன் வாங்கி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. அந்த வகையில் இதுக்கு ஒரு அஃபிஷியல் மெயில் ஐடி இருக்குது. கிட்டத்தட்ட கால் பண்ணுறதுக்கான நம்பர், இவங்களுடைய ஆஃபீஸ் அட்ரஸ் அப்படின்றது இதில் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோரில் 2017 ஜூன் 20லேருந்து அவைலபிளாக இருக்கிறாங்க.
அண்டு கரண்ட் அப்டேட் நம்ம ரொம்ப முக்கியம். கரண்ட் அப்டேட்டு 3 அக்டோபர் 2025 இந்த அப்ளிகேஷனுக்கான கரண்ட் அப்டேட்டும் இருக்குது. இப்போ நம்ம ரேட்டிங் அண்ட் ரிவ்யூக்குள்ளே போயிடலாம். இப்போ இந்த ரேட்டிங் அண்ட் ரிவ்யூ அப்படின்றது நம்ம பார்த்துட்டோம், 4.8 ஸ்டாரு. இதில் நான் வந்துட்டு இதுக்கு ரிவ்யூ கொடுத்துருக்கேன். Don't waste your time அப்படின்றது எப்போ ரிவ்யூ கொடுத்துருக்கேன்னா 2019 8/5 ரிவ்யூ கொடுத்தேன். ஏன்னா எனக்கு லிமிட் காமிச்சிட்டு கடைசியில் அந்த லிமிட் வந்து இல்லை போ காலி பண்ணு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க. அது ஏன் அப்படின்றது தெரியல. அப்போல்லாம் வந்துட்டு ஆர்பிஐ இந்த ரூல்ஸ் கொண்டு வரல. இது போல் நீங்கள் அந்த என்ன ரீசன் அப்படின்றத மென்ஷன் பண்ணணும் அப்படின்றது சொல்லலை. பட்டு இப்போ தான் அந்த ஆப்ஷன்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ எனக்கு என்ன ரீசன் தெரியல. அப்புறம் ஏன் இந்த அப்ளிகேஷனை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த அப்ளிகேஷன் அப்படின்றது ரொம்ப வருஷமாக ப்ளே ஸ்டோரில் இருக்கா, அதனால தான் ஸோ இதை பற்றி அப்படின்றது முதல் வீடியோ அப்படின்றது ஆரம்பித்தேன். ஓகே, இதெல்லாம் நான் கண்டிப்பாக செக் பண்ணுவேன். அதுலேயும் குறிப்பாக இந்த சிங்கிள் ஸ்டார் அப்படின்றதுல போயிட்டு நம்ம அந்த ரேட்டிங்கை ஃபில்டர் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த கிரிட்டிக்கல் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கனாலே அப்ளிகேஷனில் ஏதாவது பஞ்சாயத்து இருக்கா அப்படின்றது நமக்கு இந்த சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸ்லேயே வந்துடும். இந்த கிரிட்டிக்கல்லே வந்து தெளிவாக சொல்லிடுவாங்க என்னென்ன விஷயங்கள் இதில் கிரிட்டிக்கலாக இருக்குது அப்படின்றத இதில் தெளிவாக சொல்லிடுவாங்க. ஓகே, நம்மளும் போய் பார்த்தோம். ஒரு நார்மலாக ரிவ்யூலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரிவ்யூஸ் தான் இதில் கொடுத்துருக்காங்க. அதாவது கஸ்டமர் கேர் ரெஸ்பான்ஸ் இல்லை, அண்ட் அதே போல் இதில் சில நேரங்களில் வந்துட்டு லோன் நமக்கு அப்ரூவ் ஆகலை, இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது தான் இதில் நிறையா வந்து குறிப்பிடப்பட்டிருக்குது. மற்றபடி நார்மலாக இருக்கிற கம்ப்ளைண்ட் தாங்க. 5 ஸ்டாராக எடுத்துக்கிட்டிங்கன்னா வழக்கம் போல் மானே தேனே பொன்மானே தான். சரி, ஓகே, அவ்வளோதான். நான் ஒரு அப்ளிகேஷனில் லோன் எடுக்க போகிறேன்னா அப்போ இதெல்லாம் நான் கம்பல்சரி வந்துட்டு செக் பண்ணுவேன். நீங்களும் இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஒரு நாலேஜ் பர்பஸ்க்காக பகிரப்பட்டது தாங்க. இது எந்தவித ஃபினான்ஷியல் அட்வைஸும் கிடையாது. அண்ட் அதே போல் ஒரு அப்ளிகேஷனை குறை சொல்கிறது கிடையாது, ஒரு அப்ளிகேஷனை ப்ரொமோட் பண்ணுறதும் கிடையாது, இது ப்ரொமோஷன் வீடியோவும் கிடையாது. இது மாதிரி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.